பெரியார் அண்ணா இல்லை என்றால் நம்ம தமிழகத்துல எல்லாருமே இந்தி வாலாவாக ஆயிருப்போம்னு திருமாவளவன் நேற்று பேசியிருக்காரு.
அதெல்லாம் சும்மா அதெல்லாம் சும்மா தேவைக்கேற்ப எங்கள் அண்ணன் மாற்றி மாற்றி பேசிட்டாப்ல. ஹிந்தி இது எப்படி நாங்கள் இந்தியில் இந்தியா எப்படி மாறி இருப்போம், எப்படி மாறி இருப்போம் சொல்லுங்கள். எல்லா பள்ளிக்கூடங்களிலும் இந்தியை கற்பிக்க அனுமதித்தது இந்த திராவிட இயக்கங்கள். இவங்க நடத்துகிற திமுக நடத்துகிற பள்ளிக்கூடத்தில் இந்தி ரெண்டாவது மொழியாக இருக்கா இல்லையா? ஆங்கிலம் பயிற்று மொழி இந்தி ப இந்தி பாடமொழியாக இருக்கா இல்லையா? இருக்கா இல்லையா? அந்த பள்ளிக்கூடத்தில் தமிழ் பயிற்று மொழி தமிழ் பாடமொழியாக இருக்கா? ஹிந்தி பேசியிருப்போம்னா எப்படி?
நான் இப்போ பொங்கல் தொகுப்பு பொங்கல் தொகுப்பு அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க.
அமைச்சர் சேகர் பாபு அமைச்சர் சேகர் பாபு கல்யாணம் கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்ட் போகும்போது கோயில் தேர் நிகழ்ச்சி கலந்துக்கும் போது அங்க இருக்க பக்தர்களையும் மக்களையும் தகாத வார்த்தையில திட்டியிருக்காரு.
ஒருமையில பேசுங்க.
அது தெரியல, அது அது தவறு. அந்த மாதிரி ஒரு பொறுப்புள்ள அமைச்சர் அப்படி கோவப்பட வேண்டியதில்லை. பொதுவாக மக்களை அது பக்தர்கள் பற்றி அப்படி பேசியிருக்க வேண்டியதில்லை, அது தவறு. அது என்ன காரணம்னாலும் அந்த மாதிரி கோவப்பட வேண்டியதில்லை, தவறு.
தொடர்ந்து இது போன்ற சம்பவங்கள் ஈடுபடுறாரு. அன்னைக்கு கடந்த வாரம் வந்து தமிழிசைட்டே இதே மாதிரி கடுமையா வந்து கூட்டத்தை கூட்டிகிட்டு வராங்க, இந்த மாதிரி உங்க குடும்பத்தையே கூட்டிட்டு வரீங்க அப்படின்ற மாதிரி கடுமையா பேசி அந்த விஷயம் வந்து விவாத பொருளா இருந்துச்சு. இப்போ அதே போல இந்த
அறநிலத்துறை அமைச்சர் அறத்துக்கு அதுக்கும் சம்பந்தம் இல்லாமல் இருக்கார். அது.